கேப்டன் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. மிக அருமையான யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி திரையரங்கு வந்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல வசூல்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தோட கதாபாத்திரத்தில் மிக அருமையாக கொடுத்துருக்குறாங்க. குலாளர் சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கும் அளவில் படைத்தலைவன் திரைப்படம் அமைந்தது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. பானை செய்கிறவங்களுக்கு பெருமைப்படுத்துகிற அளவுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்கள் எப்படி இருக்குமோ அதுபோல் அவர் பையன் சண்முக பாண்டியன் இந்த திரைப்படத்தில் பானை செய்யும் காட்சிகளை மிக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. எங்கள் சமூகத்தை ஒரு முன்னேற்றத்திற்கு மிக அருமையாக ஒரு இதை காமிச்சிருக்கிறாங்க. மிக அற்புதமாக ஒரு வடிவமைத்து காட்டுது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எந்த அளவுக்கு இது பண்ணுறோம்னு சொல்லி ஒரு பத்திரிகையில் இன்று வெளிவந்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். ஆனால் சண்முக பாண்டியன் இதில் பானை செய்கிற குடும்பத்தில் சேர்ந்தவர் தான். யானை வளர்ப்பார். யானை வளர்த்து அந்த யானைகளை தன்னோட இருக்கும் பிரச்சனைகளை சந்திப்பார். அதில் வர ஒரு ஒரு வருவாயும் பார்த்திங்கன்னா வட்டிக்கு வாங்கி பண்ணும்போது அது பிரச்சனைகள் நிறைய சந்திப்பார். அப்படி ஒரு அற்புதமான கதைகளை தான் யு அன்பு இளையராஜா இசையில் இந்த திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் பானை செய்கிறது போல் அந்த பானையை ரேட்டு பேசும்போது எங்கள் நாங்கள் உழைக்கிறதே இதோட கஷ்டங்கள், அதை செய்யறதுக்குள்ளே எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குன்னு சொல்லி நல்ல வசனங்கள்லாம் உண்டு. கஸ்தூரி ராஜா மற்றும் சண்முக பாண்டியன் பேசுகிற அந்த சீனாக இருக்கட்டும், மிக அற்புதமான ஒரு படைப்பு. குலாளர் சமுதாயத்திற்கு இந்த திரைப்படம் நாம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, 100 நாள் வெற்றி திரைப்படமாக அமைந்தும் பாக்ஸ் ஆஃபீஸிலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. குலாளர் சமுதாயத்தை பெருமைப்படுத்தும் வகையில் சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் தந்தை போல நடித்திருப்பது மிக அற்புதமாக உள்ளது என்று மிக பெருமையுடன் இன்று பத்திரிகையில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் இன்று வெற்றி நடை போட்டி கொண்டிருக்கிறது. மிக அருமையாக வசூலையும் அற்புதமாக அந்த படத்தோட கலெக்ஷன் அற்புதமாக மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. குறைஞ்ச பட்ஜெட் படமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக படைத்தலைவன் பட்டி தொட்டியெல்லாம் இன்று ஒலிக்கிறது.